திராவிட இயக்கத்தினுடைய போர்வால் என்னுடைய ஆறு அண்ணன் வைகோ அவர்களுடைய அருமை மகன் துரை வைகோ அவர்களையும், trichy யை தீரர்களின் கோட்டையா உருவாக்கின உழைப்பின் அடையாளம் என் ஆருயிர் சகோதரர் கே நேரு அவர்களுடைய மகன். இந்த ரெண்டு இளம் சிங்கங்கள் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டிய கடமை, ஜனநாயக கடமை உங்களுக்கு இருக்கு. பாஜகவில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் சொல்றேன், உங்களுடைய இந்த ஆணவம் தான் பாஜகவை வீழ்த்த போகுது. இப்படிப்பட்ட எதிர்கால சர்வாதிகார பாஜகவை தமிழ்நாட்டில் இருக்க பழனிசாமி கண்டிக்கிறாரா? நம்மளை மாதிரி விமர்சனம் செய்கிறாரா? எங்காவது கண்டிச்சு அறிக்கை விடுறாரா? குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு ஆதரவாக வாக்களிச்சுட்டு சிறுபான்மையினர் நலன் பத்தி இப்ப பேசுறாரு பழனிசாமி. அவருடைய இரண்ட கால ஆட்சியை நீங்க எல்லாம் மறந்துட்டு இருப்பீங்கன்னு தப்பு கணக்கு போடுறாரு பழனிசாமி. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, கொடநாடு கொலை கொள்ள தற்கொலை மர்ம மரணங்கள், பொள்ளாச்சி பாலியல் வன்முறைன்னு பழனிசாமி ஆட்சியோட அவலங்கள் நீண்ட பட்டியலை போடலாம். ஊழல்கரை படிஞ்சிருக்கக்கூடிய அவருடைய கரங்கள் அவரை காப்பாற்றிக்க பாஜகவுடைய கூட்டணி வச்சுக்கிட்டு பாஜகவுக்கு பாதம் தாங்கியாக இருந்துட்டு பாஜக தமிழ்நாட்டுக்கு செஞ்ச அத்தனை துரோகங்களையும் அத்தனை துரோகங்களுக்கு துணை நின்றுட்டு அதற்கு லாலி பாடியவர் பழனிசாமி. இப்ப அதே பாஜகவோட கதை, திரைக்கதை வசனம், டைரக்ஷன் அப்படிங்கிற பேர்ல கள்ள கூட்டணி நாடகம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. கள்ள கூட்டணி நாடகத்தை பழனிசாமி நடத்தக்கூடிய நாடகம் விரைவில் முடிவுக்கு வரும். பாஜகவின் பாசிச எண்ணங்களும் முடிவு எழுதப்படும். இதெல்லாம் நடக்க நம்மோட இந்தியா கூட்டணி ஒன்றியத்தில் ஆட்சி அமைக்கணும். அப்போதான் நம்முடைய இந்திய நாட்டையும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் நாட்டின் பன்முகத்தன்மையும் சகோதரத்துவையும் காப்பாற்ற முடியும். இந்தியாவுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்க காத்திருக்கும் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களிப்பீர்னு உங்களில் ஒருவனாக, உங்களுக்காக உழைத்த தலைவர் கலைஞரின் மகனாக கேட்கிறேன். trichy மற்றும் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அறிமுகம் செய்ய விரும்புகிறேன். இதோ trichy நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர், ஈழத் தமிழர்களுக்காக சிறை பல கண்ட திராவிட இயக்கத்தினுடைய போர்வால் என்னுடைய ஆறு அண்ணன் வைகோ அவர்களுடைய அருமை மகன் துரை வைகோ அவர்களையும், பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளரா trichy யை தீரர்களின் கோட்டையா உருவாக்கின உழைப்பின் அடையாளம் என் ஆருயிர் சகோதரர் கே என் நேரு அவர்களுடைய மகன். அவருக்கு உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடக்கூடிய அவருக்கு அருண் நேரு அவர்களுக்கு நீங்கள் ஆதரவளித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்து அந்த இரண்டு சிங்கங்களையும் உங்களிடத்தில் நான் ஒப்படைக்கிறேன். அவங்களுக்கு பெரும்பான்மையான வாக்குகளை அளித்து உங்களுடைய குரலா, உங்களுடைய பிரதிநிதிகளா இந்த ரெண்டு இளம் சிங்கங்கள் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டிய கடமை, ஜனநாயக கடமை உங்களுக்கு இருக்கு. இந்தியாவை காக்கும் வெற்றி பயணத்தை trichy யிலிருந்து தொடங்குகிறேன். புதிய ஆட்சியை ஒன்றியத்தில் அமைப்போம், ஒளிமயமான இந்தியாவை உருவாக்குவோம். ஏப்ரல் 19ஆம் நாள் நீங்கள் அளிக்கிற வாக்கு புதிய இந்தியாவை உருவாக்கக்கூடிய வாக்காக அமையும். trichy யின் வெற்றி வரலாறு துவங்கட்டும், துவங்கட்டும், துவங்கட்டும். நன்றி, வணக்கம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.